இந்த குழப்பத்தை தீர்க்கின்ற விதத்துல அண்ணாமலை திடீர் என்று ஒளி வாங்கி பற்றி கொண்டு ரொம்ப சாதாரணம் சொல்லணும்னா ஏப்பா வாங்கறதுக்கு மேல கூறம்பாங்க நீங்க கொண்டு வருகிற எந்த திட்டத்திலும் எங்களுக்கு எங்களுக்கு அதே எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு கொண்டு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமாக கொடுத்தாலும் எங்களுக்கு அநீதி தான் எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையில் குழப்பிருங்கிறதுக்காக தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க மக்கள் தொகை அடிப்படையில் போனா குறைக்க சொல்றது யார் மக்கள் தொகை குறையுங்க சொல்றது அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய அறிவுரை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா சார் குறையாது மத்தவங்க கூட கூட

நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்றங்களுக்கான தொகுதிகளுடைய மறு சீரமைப்பு சட்டம் இப்போது மீண்டும் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு புதியதொரு மசோதாவை தாக்கல் செய்ய இருப்பதாக செய்திகள் வரவே வந்ததை ஒட்டி அது மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதிகள் எண்ணிக்கை அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டதையொட்டி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசியல் சட்டத்தினுடைய சரத்துக்களின்படி மறு சீரமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது அதற்காக நாடாளுமன்றத்தில் ஒரு தனி சட்டத்தை இயற்றி ஒன்றிய அரசு கொண்டு வந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் அல்லது தமிழ்நாட்டில் சொல்லப்படுகின்ற குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அந்த திட்டத்தை அமல்படுத்தியதன் காரணமாக சமமற்ற நிலை வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் நிலவுவதால் அந்த சட்டத்தை மறுசீரமைப்பு செய்வதை சீரமைப்பு செய்வதை இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வைக்கலாம் என்று முதலில் தள்ளி வைக்கப்பட்டது அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டது ஆக மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகையின் அடிப்படையில் மட்டுமே இருக்க இயலாது என்பதை நாடாளுமன்றம் சட்டம் இயற்றி ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையிலே தான் தள்ளி வைத்திருக்கிறோம் சென்சஸ்ங்கிறதும் பாப்புலேஷனுங்கிறதும் கே பி எக்ஸ்க்ளூசிவ் ரீசன் ஃபார் தி மறுசீரமைப்பு என்பதை நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டிருப்பதாக தான் பொருள் கொள்ள வேண்டும் எனவே தான் இப்போது அப்படிப்பட்ட எந்த கடப்பாடுகளையும் நிபந்தனையும் இல்லாத நேரத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே தொகுதிகளை மறு வரையறை செய்தால் அது மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் திட்டங்களை செம்மையாக சீர்மையாக நிறைவேற்றி இருக்கின்ற தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் ஜனநாயக ரீதியாக தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இழக்கும் என்கின்ற ஒரு அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து மாண்பு அவர்கள் அது கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு என்ன நிலைப்பாட்டை எடுத்தோமோ அதுதான் தொடர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அந்த கடிதத்திற்கு பதிலளிக்கின்ற விதமாக எண்ணிக்கொண்டு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அவர்கள் இன்றைக்கு பேசுகிறபோது போது விகிதாச்சார அடிப்படையில் தான் அது அமையும் அப்படி விகிதாச்சார அடிப்படையில் மறுசீரமைப்பு தொகுதிகள் அமைகிற போது தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதி கூட குறையாது என்று அறிவித்திருக்கிறார் இந்தியில் அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு அரசின் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில் புரோரேட்டா என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை என்பது இப்போது இருக்கிற தொகுதிகளின் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் உயருமா அல்லது இப்போது இருக்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் உயருமா என்பதற்கு எந்த பதிலும் இல்லை முழுக்க முழுக்க அது குழப்பமாக இருக்கிறது இந்த குழப்பத்தை தீர்க்கின்ற விதத்தில் அண்ணாமலை திடீர் என்று ஒளி வாங்கி பற்றி கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதிகளின் எண்ணிக்கையில் அடிப்படையும் என்று உறுதியாக அவர் தெரிவித்திருக்கிறார் அப்படி அவர் சொல்லவில்லை உள்துறை அமைச்சர் அப்படி சொல்லவில்லை அப்படி சொல்லியதாக இவராக ஒரு புது கருத்தை சொல்கிறார் அந்த கருத்து தவறு ரொம்ப சாதாரணமாக சொன்னோம்னா ஏப்பா வாங்கினதுக்கு மேலே கூறம்பாங்க அது மாதிரி வாங்குறதுக்கு மேலே கூற வேலையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க எனவே இது தமிழ்நாட்டு மக்களுக்கு உடன்பாடு அல்ல தமிழக அரசும் ஏற்புடையதல்ல என்பதை முதலமைச்சர் அவர்கள் தெல்ல தெளிவாக அனுப்பியிருக்கிறார்கள் அது குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார்கள் அதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம் எங்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது என்பது மட்டுமல்ல நீங்கள் கொண்டு வருகிற எந்த திட்டத்திலும் எங்களுக்கு எங்களுக்கு அதே எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு வட மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமாக கொடுத்தாலும் எங்களுக்கு அநீதிதான் எனவே தான் சொல்கிறோம் புரோராட்டா என்பது விகிதாச்சார அடிப்படை என்பது இப் எழுபத்தி ஒன்றாவது இருக்கின்ற எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில் இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் அப்படியே உயர வேண்டும் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றில் மக்கள் தொகை அடிப்படையில் குணப்படுங்கிறதுக்காக தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க இப்போ நீங்கள் வந்து எட்நூத்தி நாற்பத்தி இடத்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் நீங்கள் போட்டுருக்கீங்க நாடாளுமன்றத்தில் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் போட்டினா நீங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் போனீங்கன்னா எங்களுக்கு குறையும் உங்க புரோராட்டா பேசிஸ்ல போனா எங்களுக்கும் குறையும் அப்போ அந்த அடிப்படையில் இல்லாம 71ல என்ன சொன்னாங்களோ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் பேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இருக்குற 40-அ எல்லாத்துக்கும் உயர்த்தினா எங்களுக்கும் உயர்த்தணும் இல்லை நமக்கு குறையும் இல்ல நீங்க மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுனால நீங்க ஒரு தடவை சொல்றேன் இருபத்து இருபது லட்சம்னு சொல்லி வச்சீங்க இருபது லட்சம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பது மூணு சீட் ஆயிடலாம் அவங்களுக்கு வந்து அதிகமா எத்தனை சீட் குறையும் முதலமைச்சரில் லெட்டர்லயே இருக்கு நமக்கு எட்டு சீட் குறையுது மக்கள் தொகை அடிப்படையில போனா குறைக்க சொல்றது யார் மக்கள் தொகை குறையுங்கன்னு சொல்றது அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா கேள்வி கேள்வியும் அப்ப அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்காத எல்லாம் வந்து முன்னேறிய மாநிலம் சொல்ல முடியுமா அப்படி சொல்ல முடியாது நாங்கள் முன்னேறி இருக்கோம் அப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தியதால் வளர்ச்சி திட்டங்கள் முன்னேறி இருக்கிறோம் பல் துறைகளில் தமிழ்நாடு நம்பர் ஒன் நம்பர் டூ இருக்கு அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எடுத்த முயற்சிகள் நீங்கள் கொடுத்த அறிவுரையை ஏற்று எடுத்த முயற்சிகள் வெற்றி பெற்று வருகிற நேரத்தில் எங்களை தண்டிப்பதாக ஒரு சட்டத்தை ஏற்றுவது என்பது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல எது ஒரு நீங்க அப்படியே ஆவுல 1971 அடிப்படை வச்சு நாம எப்போ அத கொண்டு வந்தாலும் ஒரு காலத்துல நம்ம வந்து எப்படியே மாற்ற முடியாது நான் என்ன சொல்றேன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் சமமா இருக்காது இல்ல அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் எழுபத்தி ஒன்னு பண்ணிருக்கோம் அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதான் பண்ணிருக்கோம் இப்போ நீங்க உதாரணமா என்னுடைய இதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா நீங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு எண்ணிக்கை வந்து நான் பாப்புலேஷன் குறைச்சிட்டேன்னு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க நாளைக்கு வந்து ஒரு நீட் சம்பந்தமான ஒரு ஒரு வாக்கெடுப்பு நடக்குது அல்லது இந்திய எதிர்ப்பு சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது அல்லது தமிழ் கலாச்சாரம் அல்லது ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வாக்கெடுப்பு நடக்குது அப்ப வாக்கடுப்புல என்ன பண்ணுவாங்க வடமான வட இளைஞர் ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுடைய குரல் நெருக்கப்படும் அப்ப வந்து தி கொஸ்டின் वाज़ அரைஸ் दट தமிழ்நாடு இஸ் பார்ட் ஆப் இந்தியா ஆர் நாட் சார் சார் குறையாது எந்த குறையாது கூட கூடாதுல தமிழ்நாடு குறையாது 39 இருக்கும் உத்தரபேஸ் 80

மாநிலங்களுக்கு எதிரான பண்பை நீங்க வச்சுக்கிட்டு நாங்க தனியா இருக்கோம் நாங்க தனியாக நடத்தோம் அவர் தான் சொல்லணும்

ஈக்வாலிட்டி பிஃபோர் லா அது மட்டும் முக்கியம் இல்ல ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பிஃபோர் லா எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது சமம்னு சொல்றதா அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் சமாதங்கிறது ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் ஃபார் ஈக்வாலிட்டி இப்போ எங்களுக்கு என்ன தேவைனா நீ கொடுத்த திட்டத்தால நாங்கள் குறைச்சிட்டோம் பிள்ளை பேர அதனால எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணாமா நீ நீங்க வந்து ஈக்வாலிட்டி பேசுறீங்க நாங்க வந்து ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பேசுறப்ப ரெண்டுமே அரசு சட்டத்தில் தனி தனி மனிதனுக்கு தனி மனிதனுக்கு இருக்கிறது ஸ்டேட்டுக்கும் போடணும் நீங்க எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது சமமற்றவர்கள் இருக்கிற போது அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கணும் நாங்கள் என்ன சொன்னோம் நான் இப்போ சமமற்ற இருக்கேன் யாரால ஒன்னால நீங்க கொண்டு வந்த திட்டத்தால

பதிமூணு நீதிபதி அரசு உட்காந்து அறுபத்தி நாள் விவாதித்து அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாது சொன்னதை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் எந்த அரசியல் சட்டத்தில் காப்புரிமை எடுத்துக்கொண்டாரோ அவர் சொல்லுகிறார் இதை மாற்றணும் சொல்றார் நாடாளுமன்றம் கேட்டோம் இல்லை நாங்கள் இல்லை நீங்கள் போய் சொல்றீங்க நாங்கள் விருதை கொண்டாலும் சொன்னேன் தேர் ஹேவ் நோ கட்ஸ் தேங்க்யூ